Hi friends, Tharunam Aravind Srinivasanோட இயக்கத்தில் Kishen தாஸோட நடிப்பில் வெளியான இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்தோட ஹீரோயின் ஸ்மிருதி வெங்கட் வந்து ஒரு கிரைமில் ஒரு ரிஸ்கில் வந்து மாட்டிக்கிறாங்க. அந்த ரிஸ்க்லேயே இருந்து இந்த படத்தோட ஹீரோ வந்து காப்பாற்றுறாரு அன்அஃபிஷியலாக. எந்த கிரைமில் மாட்டிக்கிட்டாங்க, ஏன் அவர் வந்து அன்அஃபிஷியலாக காப்பாற்றினார் அப்படின்னு சொல்கிறதான் இந்த படத்துடைய கதை. ஒரு காப்பு மாட்டினா போதும் அவங்கள வந்து நம்ம போலீஸ்ன்னு நம்பிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பழக்கத்தை உண்டாக்கியிருக்காரு இயக்குனர் GVM. அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இந்த படத்தோட ஹீரோவை வந்து போலீஸாக காட்டியிருக்காரு இந்த படத்துடைய இயக்குனர். நம்மளால் எந்த இடத்துலையுமே அவரை வந்து நம்ம நம்ப முடியல. அவர் வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்பவும் கஷ்டப்படுறாரு. அவர் வந்து கொஞ்சம் பிரிஸ்காகவும் ஒரு ரஃப்பான ஒரு ஆளாக காட்டிக்கிறதுக்காக ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் இந்த ஸ்க்ரீனில் வந்து இந்த படத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி அப்பட்டமாக தெரியுது கிஷன் தாஸோட பர்ஃபார்மன்ஸ். ஸ்மிருதி வெங்கட் வந்து அவங்களோட பார்ட்டை வந்து ஓரளவுக்கு not bad அந்த கேட்டகரியில் வந்து இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஒரு இதில் மாட்டிக்கிறாங்க, அவங்க மாட்டிக்கிட்டா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் பாலசரவணன் ஒரு ஃப்ரெண்ட் கேரக்டர் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. ஆனால் இவ்வளவு முட்டாளான ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வர மாதிரி தான் அந்த கேரக்டரோட ரைட்டிங் வந்து இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ரொம்பவும் கன்வீனியன்ட்டுக்காக அந்த ரைட்டிங்கை வந்து கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா ஏன் எதுக்குன்னு எந்த கேள்வியுமே கேட்காம டக்குன்னு இந்த மாதிரி செய்வாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யுது. பட் இருந்தாலும் கதையின் போக்குக்காக அந்த கேரக்டர் அப்படியே படைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இதை பற்றி இல்லாமல் எதுவுமே கவலைப்படாமல் ஒரு நார்மலான ஒரு படம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான ஒரு படமாகத்தான் இருக்கும். இந்த படம் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்திருந்தாலும் இப்போதைக்கு வந்து ஓடிடியில் பார்க்குறப்ப ஒரு நல்ல படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த படம் நமக்கு டென்டகோட்டா ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.